ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் இருவேறு சரித்திர மனிதர்கள். இரண்டு பேர் ஒருமனப்பட்டிருந்தால் ஒழிய ஒருமித்து நடந்து போவார்களோ? ஆமோஸ் 3வது அதிகாரம் 3வது வசனம். 1809ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி உலக சரித்திரம் படைத்த இருவர் பிறந்தனர். ஒருவர் இங்கிலாந்தில் ஒரு மருத்துவ குடும்பத்திலும் மற்றொருவர் அமெரிக்காவில் ஒரு ஏழ்மையான குடும்பத்திலும் பிறந்தனர். இங்கிலாந்து தேசத்து வாலிபன் கேம்பிரிட்ஜில் பயின்று பட்டம் பெற்றவன். அமெரிக்க தேசத்து வாலிபன் ஒரு வருடம் மட்டும் பள்ளியில் பயில முடிந்தது. 22ஆம் வயதில் இங்கிலாந்தைச் சேர்ந்த டார்வின் ஒரு கப்பலில் பிரயாணம் செய்து அநேக நாடுகளை சுற்றி பார்த்தான். அதே வயதில் அமெரிக்காவைச் சேர்ந்த வாலிபன் ஆபிரகாம் லிங்கன் வேலை தேடி ஊரை விட்டு புறப்பட்டு ஒரு குமாஸ்தாவாக பணிபுரிந்து தானாகவே கல்வி பயின்றார். 1859ஆம் ஆண்டு டார்வின் மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன் என்பதை நிரூபிக்க ஆதாரப்பூர்வமான ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டான். அதே வருடம் லிங்கன் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக பதவியேற்று வேதாகமத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து அமெரிக்காவை ஆட்சி புரிந்தார். இருவரும் ஒரே வருடம் ஒரே நாளில் பிறந்த போதிலும் அவர்கள் செய்த தீர்மானம் சரித்திரத்தில் அநேக திருப்பங்களை கொண்டு வந்தது. ஒருவருடைய தீர்மானம் கோடிக்கணக்கானோரை தேவன் இல்லை என மாற்றியது. ஆனால் அடுத்தவருடைய தீர்மானம் ஒரு நாட்டையே தேவபக்தியான நாடாக வளர்த்தது. நம்முடைய வாழ்விலும் நாம் செய்யும் தீர்மானங்கள் மிகவும் முக்கியமான திருப்பத்தை கொண்டு வரும். பாய்மரத்தின் திசையினால் காற்றானது ஒரு கப்பலை ஒரு திசைக்கும், அதே காற்றானது அடுத்த கப்பலை மறு திசைக்கும் திருப்புகிறது. ஒரே வீட்டில் பிறந்த இருவரில் ஒருவர் சபையை கட்டி காக்கிறவராயும் அடுத்தவர் சபையை தூசிக்கிறவராயும் இருக்கிறார்கள். நம்முடைய சூழ்நிலைகளோ அல்லது கல்வியோ அல்லது பொருளாதாரமோ அதற்கு பொறுப்பல்ல. நாம் செய்யும் தீர்மானமே பொறுப்பாகும். நாம் என்ன தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று பவுலார் சொல்லும்போது, இப்படி இருக்க நாம் இனிமேல் ஒருவரையொருவர் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருப்போமாக. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக தடுக்கலையும் இடறலையும் போடலாகாது என்றே தீர்மானித்துக் கொள்ளுங்கள். ரோமர் 14வது அதிகாரம் 13வது வசனம். இந்த தீர்மானங்களை தான் பிரதிஷ்டை என்று கூறுகிறோம். இவர் எலியா என்பதை கண்டுபிடிக்க அவர் உடுத்திருந்த வஸ்திரம் அடையாளமாக இருந்தது. ஆகவே இன்றே தேவனோடு வாழ தீர்மானம் செய்து அவரில் நிலைத்திருப்போமாக. எங்களுடைய தீர்மானங்களை உள்ளளவும் நிறைவேற்றவும் நிலைத்திருக்கவும் கிருபைதாரும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.